இயேசு கிறிஸ்துவுக்குள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். சவுண்டே கேட்கல. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கேட்கல. சந்தோஷமா இருக்கீங்களா? இப்பயும் கேட்கல. நிம்மதியா இருக்கிறீங்களா? இப்போ ஒண்ணுமே கேட்கல. இதுக்கு முன்னாடி நான் சந்தோஷமா இருக்கீங்களான்னு கேட்டப்ப கூட ஏதோ ஒரு ரெண்டு மூணு வார்த்தை, ரெண்டு மூணு உதடுகள் கொஞ்சம் அசைந்தது, கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். நல்லா இருக்கீங்களான்னு கேட்டபோது கொஞ்சம் ரெண்டாவது முறை சொன்ன பிற்பாடு கொஞ்சம் பலமா சவுண்டு வந்துச்சு. ஆனா முதல் முறை பலம் பலமா சவுண்டு வரல. நல்லா இருக்கிறீங்களான்னு சொல்லி கேட்டபோது. அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக. சொல்லலாம் திருப்பி, உங்களுக்கும் அமைதி உரித்தாகுக. அன்பிற்குரியவர்களே, இந்த நிம்மதி அமைதி இந்த ரெண்டுமே மனித வாழ்க்கையில நாம எல்லோருமே தேடிக்கொண்டிருக்கின்ற முக்கியமான ஒரு விஷயம். எவ்வளவுதான் இருந்தாலும் சரி, எவ்வளவுதான் அறிவாற்றலை பெற்றிருந்தாலும் சரி, அதிகார பலமை பலத்தை நாம் கொண்டிருந்தாலும் சரி, நம்முடைய வாழ்க்கையில நாம தேடுவது கடைசியில அந்த ஒரு நிம்மதியை கொடுத்தா போதும்பா, அந்த அமைதியா இருந்துட்டா போதும்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்முடைய வாழ்க்கையில நாம தேடுவதாக இருப்போம் இல்லையா? ஸோ அந்த நிம்மதியையும் அந்த அமைதியையும் யாரு கொடுக்க வல்லவராக இருக்கிறார் அப்படின்னா நம்முடைய கடவுள் மட்டுமே. ஏன்னா அந்த உலகம் எந்த ஒரு அமைதியையும் கொடுக்காது. ஏன்னு கேட்டோம்னா, ஆயுதத்தை தயாரித்து வைத்து கொண்டு பல்வித பல்வேறு விதமான ஆயுதங்கள், அது அணுகுண்டா இருக்கலாம், இல்லை பேர் என்ன ஏவுகணைகளாக இருக்கலாம், அல்லது வேறு விதமான துப்பாக்கிகளாக இருக்கலாம், அரிவாள்களாக இருக்கலாம். இப்படியெல்லாம் ஆயுதங்களை தயார்படுத்தி வைத்துக்கொண்டு அமைதி அமைதி என்று இந்த உலகமானது பேசிக் கொண்டிருக்கிறது. என்னுடைய ஊர் என்று அமைதியில் இருக்கிறது. ஏன்னா என் ஊர்ல இவ்வளோ தூரம் நாங்கள்லாம் பாதுகாப்பா இருக்கிறோம். ஏன்னா நாங்க அரிவாள் வச்சிருக்கிறோம், நாங்க என்ன வச்சிருக்கிறோம், அணுகுண்டுகளை வச்சிருக்கிறோம், துப்பாக்கி வச்சிருக்கிறோம், இதனால எங்களுக்கு அமைதி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நாம சொல்லிக்கிட்டு காலரை தூக்கி விட்டுது தெரிஞ்சுக்கிட்டு இருப்போம். இந்த நாடு என்னுடைய இந்திய நாடு என்று அமைதியில் இருக்கிறது ஏன்னு சொல்லி காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டா என்ன சொல்லுவீங்க? பாகிஸ்தான் எதிரியா இருக்கிறான், பக்கத்துல சைனாவும் எதிரியா இருக்கிறான், இல்ல சுற்றிலும் எதிரிகள் நாடுகள் இருக்கிறது, என்னுடைய நாடு அமைதியில் இருக்கிறது அப்படின்னா நம்ம என்னத்தை சொல்லுவோம்? எதுக்கு எதை வந்து மையப்படுத்தி சொல்லுவோம் என் நாடு அமைதியா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டோம் சொன்னோம்னா எதை வச்சு சொல்லுவோம்? எதை வச்சு சொல்லுவோம்? நம்ம கிட்ட வெப்பன்ஸ் நிறைய இருக்குது இப்ப இல்லையா? நம்ம அடுத்தடுத்து தயாரிச்சுக்கிட்டே இருக்கோம். அக்னி ஃபைவ், அக்னி செவன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு இருக்கோம். அதே போல பிரம்மோஸ், அப்புறம் அது என்ன சா என்னமோ சானிக் அப்படின்னு சொல்லிட்டு ஏவுகணைகள் அப்படிம்பாங்களே, என்ன சானிக்?
சத்தமா சொல்லலாம், சூப்பர் சானிக் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வரிசையா போயிட்டு இருக்குது. இந்த பழத்தை இதெல்லாம் வச்சுக்கிட்டு நாங்க அமைதியில் இருக்கிறோம், நாங்க சந்தோஷமா இருந்துகிட்டு இருக்கிறோம் இல்லையா? நம்மெல்லாம் அமைதியில் இருக்கிறோமா? உண்மையிலுமே அமைதியில் இருக்கிறோமா? கிடையாது. ஆயுதங்களை, பல்வேறு ஆயுதங்களை தயாரித்து வைத்துக் கொண்டு ஒரு கோபத்தோடு குரோதத்தோடு நான் இருந்து கொண்டு எந்த நேரத்தில் என்னை யார் வேணாலும் அட்டாக் பண்ண வந்தாலும் நான் துப்பாக்கி வச்சிருக்கிறேன், அவனை போட்டு தள்ள முடியும், என்னால அரிவாள் வைத்திருக்கிறேன், அவனை காலி பண்ண முடியும், எனக்கு அதிகாரம் இருக்குது, பணபலம் இருக்கிறது, படைபலம் இருக்கிறது, இதனால நான் வந்துட்டு அவனை போட்டு தள்ளிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுல அமைதி கிடையவே கிடையாது. இது உண்மையான அமைதி என்பது கிடையாது. இது உண்மையான நிம்மதியை கொடுக்க இயலாது. அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு முதல் வாசகம் பாருக்கு புத்தகத்திலிருந்து நாம் வாசிக்க கேட்ட அந்த வார்த்தைகளை நம்முடைய நினைவுக்கு கொண்டு வருவோம். போன வாரமே நம்ம சொல்லியிருப்போம், இஸ்ரேல் மக்கள் எத்தகைய ஒரு சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள், அந்த யூதா நாட்டு மக்கள் எத்தகைய சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது என்னன்னா, அவர்களை பாபிலோனியாவிற்கு நெபுகத்நேசார் என்கின்ற அந்த மன்னன் அடிமையாக கொண்டு போய் விட்டான். அடிமையாக கொண்டு சென்ற அவர்களால் மற்றொரு வாழ்க்கையை, நம்பிக்கையை இழந்தவர்களாக, மற்றொரு வாழ்க்கையை நினைத்து பார்க்க முடியாதவர்களாக, நிம்மதியை இழந்தவர்களாக, எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு சூழல். இந்த நாட்டை மறுபடியுமாக பெர்சிய மன்னன் அவன் வந்து போரிடுகிறான். இந்த இந்த நாட்டை கைப்பற்றுகிறான், பாபிலோனிய நாட்டை கைப்பற்றுகிறான். அவன் கைப்பற்றி விட்ட பிற்பாடு இந்த இஸ்ரேல் மக்களுக்கு விடுதலை கொடுத்து அனுப்புகிறான். இது அனுப்புறதுக்கு முன்னாடி உள்ள சூழல் இப்படிப்பட்ட ஒரு சூழல். அடிமையாக கஷ்டங்களோடு துன்ப துயரங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழல்ல பாரூக்கு அப்படிங்கிற இறைவாக்கினர், இவர் யாருடைய செக்ரட்டரி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம எரேமியா இறைவாக்கினருடைய செக்ரட்டரி. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இங்க இறைவாக்கு உரைக்கிறார். சீயோனே, யூத மக்களே, நீங்கள் கலங்காதீர்கள், அஞ்சாதீர்கள், நிச்சயமாக கடவுள் உங்களுக்கு வழியை ஏற்படுத்துவார், உங்களுடைய அமைதி, உங்களுக்கான அமைதியை அவர் கொடுப்பார். நீங்கள் எவற்றையெல்லாம் இழந்து தவித்துக் கொண்டிருக்கிறீர்களோ அதை பன்மடங்காக கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து மீண்டுமாக உங்கள் சொந்த நாட்டிற்கு அழைத்து வந்து உங்களுக்கு தேவையான எல்லா நலன்களையும் வளங்களையும் கொடுத்து உங்களை வழி நடத்துவார் அப்படின்னு சொல்லி ரொம்ப அருமையான வார்த்தைகளை அந்த மக்களுக்கு எடுத்து சொல்கின்றார். அன்பிற்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலையும் சரி, நம்முடைய வாழ்க்கையிலையும் பல்வேறு விதமான காரியங்கள் நம்மை அடிமைப்படுத்தி வைத்து நமக்கு துன்ப துயரங்களை அடுக்கடுக்காக கொடுத்து கொண்டு நாம் கலங்கி போய் அடுத்த அடுத்த நம்பிக்கையே இல்லாமல் என் வாழ்க்கை என்ன ஆகுமோ அப்படிங்கிற ஒரு மாதிரியான நிலையில நாம இருந்து கொண்டு இருக்கலாம். அதே சூழல்ல தான் நற்செய்தி வாசகத்துல நம்ம வாசிக்க கேட்ட அந்த மக்களும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த யூத மக்களும் சரி, இஸ்ரேல் மக்களும் சரி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம அப்படியே வரிசையா வாசிச்சோம். திபேரியு சீசர் ஆட்சி செய்து வந்த அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொலிட்டிக்கல் சுச்சுவேஷனை சொல்றாங்க இன்றைய நற்செய்தி வாசகத்துல. திபேரியு சீசர் அவர் யாரு?
உரோமையினுடைய மன்னர். அவர் வந்து போரிட்டு எல்லா நாடுகளையும் வென்று இந்த யூத மக்களும் அந்த அடிமை தலையில் தான் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறார்கள். இயேசு வாழ்ந்த காலகட்டத்திலே அடிமையிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். திபெரியு சீசர் ஆட்சி செய்த அந்த பதினைந்தாம் ஆண்டில் போந்தியு பிலாத்து ஆளுநராக இருக்கின்றான், யூதேயாவின் ஆளுநராக இருந்தார். அப்போது ஏரோது கலிலேய பகுதிக்கும் அவன் ஒரு மன்னன். யாரால நியமிக்கப்பட்டிருக்கிறான் என்றால் உரோமை உரோமையினார் உரோமையினுடைய அரசனால் அவன் நியமிக்கப்பட்டிருக்கிறான். அந்த மன்னன் அவனுடைய பகுதி எது எதுவாக இருக்கிறது? பிலிப்பு இத்துரேயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதிகளுக்கு இவன் மன்னனாக இருந்து கொண்டிருக்கிறான். யாரு வந்து சமய தலைவர்களாக அங்கே இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கயப்பாவும் அண்ணாவும். இந்த கயப்பாவும் அண்ணாவும் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, கயப்பா அண்ணாவினுடைய பெண்ணை தான் திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். இவர் அண்ணா வந்து மாமனாரு. ஏற்கனவே இவரும் வந்து முதன்மை குருவாக இருந்திருக்கிறார். இந்த முதன்மை குரு அப்படிங்கிற அந்த இதை எப்படி பெற்றுக்கொள்கிறார்கள், தலைமை குரு அப்படிங்கிறத எப்படி பெற்றுக்கொள்கிறார்கள் என்று கேட்டோம் என்றால், பணபலம் நிறைய இருக்கிறவர்கள் அந்த பணத்தை கொடுத்து, உரோமை ஆளுநரிடம் பணத்தை கொடுத்து அதனை விலைக்கு வாங்கிக் கொள்கிறார்கள். அப்படி ரெண்டு பேரும் அடுத்தடுத்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ மக்களுக்கு நிம்மதியான ஒரு சூழல் கிடையாது. சமய தலைவர்களும் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள், அதே போல ஆளுகின்றவர்களும் அடிமையாக்கி கொண்டிருக்கிறார்கள், வரி அதற்கு மேல பிடுங்கி கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழல் யூத சமுதாயத்திற்கு. அன்பிற்குரியவர்களே, அவர்களிடமும் இந்த இறைவாக்கானது உரைக்கப்படுகிறது. எசாயா இறைவாக்கினர் சொல்றாரு. எப்படிப்பட்ட வாக்கு சொல்றாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பாலை நிலத்தில் குரல் ஒன்று முழங்குகிறது, ஆண்டவருக்காக வழியை வழியை ஆயத்தமாக்குங்கள். முதல் வாசகத்துல பாருக்கும் சொல்றாரு, இது மாதிரி குன்றுகள் எல்லாம் தாழ்த்தப்படும், இதெல்லாம் சமதளமாக்கப்படும், நல்லதொரு வழி உங்களுக்காக ஏற்படுத்தப்படும், நீங்கள் அந்த வழியிலே பயணிப்பீர்கள், வெற்றி களிப்போடு செல்வீர்கள், உங்களுக்கு நலமான வாழ்வை தருவேன் என்று சொல்வதைப் போல நற்செய்தி வாசகத்திலையும் அதே மாதிரி தான் வார்த்தைகள் சொல்லப்படுகிறது. சமதளமாக்கப்படும், உங்களுக்கு வழியை நீங்களாம் என்ன பண்ணுங்க, வழியை ஏற்பாடு செய்யுங்கள், அப்போ வழி இருக்கு உங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அன்பிற்குரியவர்களே, இந்த வழி என்ன, என்ன வழி, இந்த வழி என்ன வழி, எதை கொடுக்கக்கூடிய வழியாக இந்த வழி இருக்கிறது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது இயேசு கிறிஸ்து சொல்லுகிற வார்த்தைகளை நாம் நம்முடைய நினைவுக்கு கொண்டு வருவோம். நானே நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், இல்லையா? சோ அந்த வழி, நாம ப்ரிப்பேர் பண்ண வேண்டிய வழி, நாம் தயாரிக்கக்கூடிய வழி, நாம் நடக்க வேண்டிய வழி, நமக்கு முன்பாக இருக்கக்கூடிய ஒரு வழி, நம் தந்தையாகிய கடவுளை நாம் அடைவதற்கு, நிம்மதியை அடைவதற்கு, சந்தோஷத்தை அடைவதற்கு, அமைதியை அடைவதற்கான ஒரு வழி. அது யாருன்னு சொல்லி கேட்டோம்னா நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. நானே உலகின் வழியாக இருக்கிறேன், ஒளியாக, வழியாக, ஜீவனாக இருக்கிறேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார். இந்த வழியை நாம் தெரிந்து கொண்டோம். இந்த வழியில் நீங்களும் நானும் நடக்கின்ற பொழுதுதான் அமைதியானது, சந்தோஷமானது, நிம்மதியானது நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய வீட்டில் குடிகொள்ளும். இந்த வழியை விட்டுவிட்டு வேறு வழியை நாம் பின்பற்று பின்பற்றுகிறோம் என்றால் நமக்கு நிம்மதி அப்படிங்கிறது கிடைக்காது. அன்பிற்குரியவர்களே, அதனாலதான் இயேசு கிறிஸ்து இறந்து உயிர்த்தெழுந்து தன்னுடைய சீடர்களை சந்திக்கின்ற பொழுது அவர் முதலாவதாக கூறிய வார்த்தை என்ன வார்த்தை? உங்களுக்கு அமைதி உரித்தாகுக. நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், உங்களுக்கு அமைதி உண்டாகுக அப்படின்னு சொன்னது போல உங்களுக்கு அமைதி உரித்தாகுக. அவர் எத்தனை முறை சொல்றாரு? எத்தனை முறை சொல்றாரு? ஒரு முறை, ரெண்டு முறை, மூணு முறை. மூன்று முறை காட்சி கொடுக்கின்ற பொழுதும் கடவுள் அவர்களை பார்த்து, தன்னுடைய சீடர்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுக்கு அமைதி உரித்தாகுக. ஆயுதத்தினாலோ, என்னுடைய படை பலத்தினாலோ, எனக்கு இருக்கின்ற பதவியினாலோ, எனக்கு இருக்கின்ற பணத்தினாலோ அல்லது செல்வ செழிப்பினாலோ என்னால் அமைதியாக நிம்மதியாக வாழ்ந்துவிட முடியவே முடியாதுங்க, இந்த வழியை பின்பற்றவில்லை என்றால். அன்பிற்குரியவர்களே, அதற்கு அடுத்தபடியாக இயேசு கிறிஸ்து காட்டுகின்ற ஒரு வழி என்ன வழி அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டது அல்லது முதல் வாசகத்தில் வாசிக்க கேட்டது, மலைகள் எல்லாம் என்ன பண்ணப்படும்? மலைகள் எல்லாம் என்ன பண்ணப்படும்? சமதளமாக்கப்படும், தாழ்த்தப்படும். அதற்கு அடுத்தபடியாக குண்டு குழிகள் எல்லாம் என்ன பண்ணப்படும்? நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்க கேட்டோம். இந்த இதை வந்து அப்படியே ஆஹ், எப்படி சொல்றது, சும்மா அப்படியே நம்முடைய வாழ்க்கையில ஆஹ், அப்படியே எடுத்துக்கொண்டோம் என்றால் அப்படியே எடுத்துக்கொண்டோம் என்றால் அப்ப மலை குன்றுகள் இது எல்லாத்தையும் சமப்படுத்தி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உயிர்கள் வாழ்வது சாத்தியமாகுமா அப்படின்னு சொல்லி கேட்டா கிடையாது, இல்லையா? மலைகளுக்குள்ளே மலைகளுக்கு மலைகளில் வாழக்கூடிய உயிரினங்கள் இருக்கின்றன, அவைகளுக்கு தேவையான சூழ்நிலை அங்கே இருக்கிறது, அங்கதான் அவைகள் வாழ முடியும். காடுகளில் வாழக்கூடிய அந்த மிருகங்கள் இருக்கின்றன, காடுகள் எல்லாத்தையும் அழிச்சு விட்டு சமதளமாக்கப்படும் சொல்லிட்டு எல்லாத்தையும் அழிச்சிட்டு வந்துட்டோம்னா அவைகளெல்லாம் எங்க வர ஆரம்பிச்சிடும்? இப்போதைக்கு நிறைய நடக்கக்கூடிய விஷயங்கள் தான், எல்லா மிருகங்களும் ஊருக்குள்ளேயும் வீட்டுக்குள்ளேயும் வர ஆரம்பிச்சிடும். நம்ம ஒரு சமநிலையில இருக்க முடியாது. அப்ப எதை சமநிலைப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி கடவுள் விரும்புகிறார் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, நம்முடைய உள்ளத்துல கோபம் அப்படிங்கிற ஒரு மலை எகிரி நிற்கும், எரிமலையா வெடிச்சுக்கிட்டு இருக்கும். நம்முடைய உள்ளத்துல துரோகம் அப்படிங்கிற ஒரு எரிமலை அங்க ஒரு மலை பெரிய மலையா நின்னுகிட்டு இருக்கும். நம்முடைய உள்ளத்துல கவலைகள், அதனால வரக்கூடிய கண்ணீர்கள், அது மட்டும் இல்லாம பகைமை, சண்டை சச்சரவு எண்ணங்களால சில பல மலைகள் உருவாகி இருக்கும். பொறாமை எண்ணங்களினால சில பல மலைகள் உருவாகி நம்முடைய உள்ளத்துல மேல எழுந்து நிற்கும். இப்படிப்பட்ட அந்த மலைகள் எல்லாம் உடைத்து சமதளமாக்கப்பட வேண்டும். அப்படி அந்த மலைகள் எல்லாம் உடைத்து சமதளமாக்கப்படவில்லை என்றால் நீங்களும் நானும் அமைதியையோ அல்லது சந்தோஷத்தையோ ரசிக்க முடியாது, அல்லது சந்தோஷத்தையோ பெற முடியாது அப்படிங்கிறத இன்றைய இறைவாக்கு வார்த்தையானது நமக்கு எடுத்துரைக்கிறது. அதனாலதான் பவுலடியார் சொல்லுகிறார் இன்றைய இரண்டாம் வாசகத்தில், நீ அன்போடு மகிழ்ச்சியோடு மன்றாடி, உனக்காக நான் மகிழ்ச்சியோடு மன்றாடி வருகிறேன், நீங்கள் அறிவிலும் அனைத்தையும் உய்த்துணரும் பண்பிலும் மென்மேலும் வளர்ந்து அன்பால் நிறைந்து சிறந்தவற்றையே ஏற்று செயல்படுமாறு. என்னென்ன வார்த்தைகள்லாம் அழகா சொல்றாரு பாருங்களேன். அன்பால் நிறைந்து, கோபம் இருந்துச்சுன்னா நம்மள்ட்ட அன்பு இருக்காது, பகை உணர்வு இருந்துச்சுன்னா அந்த அன்பு இருக்காது, அமைதி இருக்காது, சமாதானம் இருக்காது. குடும்பத்திற்குள்ளாக கொஞ்சம் யோசித்து பார்ப்போமே, குடும்பத்திற்குள்ளாக என்னிடம் இல்லாத ஒன்றை நான் பிறருக்கு கொடுக்க முடியுமான்னு சொல்லி கேட்டா கொடுக்க முடியாது. முதல்ல நான் அமைதியா இருக்கணும், நான் சந்தோஷமா இருக்கணும், நான் மகிழ்ச்சியாக இருக்கணும், நான் நிம்மதியா இருக்கணும். எனக்கு அது அடுத்து இது இது அப்படி சொல்லிட்டு நான் கொஞ்சம் அடுத்தடுத்து மாறிக்கொண்டே சென்று கொண்டிருந்தேன் என்றால், வீட்டுக்குள்ள நான் ஒரு சில இதெல்லாம் எதிர்பார்த்து இவங்கெல்லாம் இப்படிதான் இருக்கணும், இதை விட்டு இவங்க மாறக்கூடாது, இப்படிதான் வாழணும் அப்படி சொல்லிட்டு நான் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன் என்றால் அங்க அமைதி சமாதானத்தை எதிர்பார்க்க முடியாது. அன்பிற்குரியவர்களே, ஒரு சிறு கதையோடு இந்த வார்த்தை பகிர்வை நான் முடித்துக் கொள்ள விரும்புகிறேன். என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரு ஃபாதரு, என்ன போல ஒரு ஃபாதர்னு சொல்லி வச்சுக்குவோம். அந்த ஃபாதரும் அப்புறம் ஒரு சோப்பு நிறுவனர், சோப்பு கம்பெனி. எந்த சோப்பு உங்களுக்கு நிறைய பேருக்கு வித்தியாச வித்தியமான சோப்புகள்லாம் பிடிக்கும். ஸோ ஒரு சோப்பு நிறுவனர் அவரும் சேர்ந்து பேசிக்கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு சென்று கொண்டிருந்த பொழுது இந்த சோப்பு நிறுவனர் மக்களை பார்க்கிறார். அங்கே பார்த்தோம்னா ஒரு கூட்டம் சண்டை சச்சரவோட நின்றுட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஒருத்தரை வெட்டி இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா வேறு விதமான சம்பவங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. எல்லாமே கெட்ட சம்பவங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்குது. இதை பார்க்குறாரு. பார்த்துட்டு என்ன கிட்ட சொல்றாரு அவரு, நீங்க என்னதான் போய் ப்ரீச் பண்ணாலும் இல்லை, நீங்க என்னதான் கடவுளுடைய வார்த்தையை நீங்க அறிவுறுத்துறீங்க, நீங்க என்னதான் அறிவுறுத்துறீங்க, ஒருத்தர் கூட திருந்த மாட்டேங்கிறாங்க. எல்லாரும் திருப்பி திருப்பி அந்த பாவத்துல தான் இருக்கிறாங்க. யாரும் புண்ணிய வழிக்கு திரும்ப மாட்டேங்கிறாங்க. சண்டை சச்சரவுகள்லையும் அமைதி இல்லாமையும் நிம்மதியோடையுமே இருக்க மாட்டேங்கிறாப்பா. எப்போது பார்த்தா பகைமை உணர்வோடையே வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஒரு விதமான போட்டி பொறாமை உள்ளத்தோடையே வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. நீங்களாம் என்னத்தை ப்ரீச் பண்றீங்க, நீங்களாம் என்னத்தை பிர பிரசங்கம் பண்றீங்க? என்னைக்கும் சில பேர்லாம் பேசுவாங்க, கடவுளுடைய வார்த்தையை எடுத்து சொல்லணும்னா கதையை சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு, அன்பிற்குள்ள எதுக்கு இந்த பிரசங்கத்தை பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த சோப்பு நிறுவனர் சொல்லிக்கொண்டே வந்தார். நான் கொஞ்சம் அமைதியாக கேட்டுக்கொண்டே வந்தேன். அப்படியாப்பா, சரி ஓகே, என்னால் நான் சொல்லி யாரும் திருந்த மாட்டேங்கிறாங்களா, நல்ல வழி வாழ மாட்டேங்கிறாங்களா, சரிப்பா அப்படி சொல்லி கேட்டுக்கொண்டு வந்த நான் அடுத்து கொஞ்சம் தூரம் போன பிற்பாடு பார்த்தா அங்கே சாக்கடையில் சாரி கொஞ்சம் அழுக்கான ஒரு இடத்துல ரெண்டு மூணு குழந்தைங்க நல்லா விளையாடிட்டு பேரண்ட் எடுத்து சட்டையெல்லாம் நாஸ்தியாகி போய் இருக்குது. அவங்க மூஞ்சிலெல்லாம் அந்த களி ஒட்டி போய் இருக்கிறது, மண்ணெல்லாம் ஒட்டி போய் இருக்கிறது. நான் அவர்கிட்ட சொன்னேன், என்ன சோப்பியா நீ தயாரிக்கிற, நீ சோப்பு தயாரிக்கிறதெல்லாம் வேஸ்டியா, இவங்க எல்லாரும் எவ்வளோ அழுக்கோட இருக்கிறாங்க பாரு, நீ எல்லாம் சோப்பு தயாரிக்கிறது சுத்த வேஸ்ட், இவ்வளோ அழுக்கோட இவ்வளோ அக்லியா இருக்கிறாங்களே, நாத்தம் எடுக்குது பாரு அப்படின்னு சொல்லி நான் சொல்ல ஆரம்பிச்சேன். அவரு யோ, அவர் என்கிட்ட திருப்பி சொன்னாரு, யோ சோப்பு அவங்க பயன்படுத்தினாதான் சுத்தமா இருக்க முடியும், சோப்பு அவங்க போட்டாதான் அவங்க போய் தண்ணி ஊற்றணும், அந்த சோப்பை பயன்படுத்தினாதான் அந்த ஸ்மெல் வரும், அந்த ஃப்ராக்ரன்ஸ் கிடைக்கும், அவங்க உடம்பு சுத்தமாகும், அவங்க பாக்டீரியாவிலேருந்து காப்பாற்றப்படுவாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். இப்போ எனக்கு ஒரு பாயிண்ட் கிடைச்சிச்சு, உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன், அந்த பாயிண்ட் தெரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். நான் சொன்னேன், அதே போல நான் சொல்லுகின்ற வார்த்தைகளை, கடவுள் கூறுகின்ற வார்த்தைகளை தங்களுடைய வாழ்க்கையில் கடைபிடித்தால்தான் தங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு மனம் வருந்தி மனம் மாறினால்தான் எல்லோருடைய வாழ்க்கையிலையும் அவர்கள் வேண்டி கேட்கின்ற அந்த நிம்மதி கிடைக்கும், சமாதானம் கிடைக்கும், அமைதி கிடைக்கும், அந்த மாற்றம் வரும், அவங்க எல்லாரும் மாறுவாங்க. அவங்க மாறலாம் மாறாம இருப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டா, அவர்கள் தங்க அந்த வார்த்தைகளை, கடவுளுடைய வார்த்தைகளை தங்களுடைய வாழ்க்கையில் பயன்படுத்துவது கிடையாது, தங்களுடைய வாழ்க்கையாக மாற்றுவது கிடையாது. நான் அவர்கிட்ட சொன்னேன், இப்போ உங்கள்கிட்ட என்ன சொல்ல போறேன்னு சொல்லி எனக்கு தெரியல. அன்பிற்குரியவர்களே, தூய யோவான் இன்றைய நற்செய்தி வாசகத்தின் மூலமாக நமக்கு அறிவுறுத்துகின்ற செய்தி இதுதான். கடவுள் தருகின்ற அந்த வார்த்தைகளை, நமக்கு எதிராக இருக்கின்ற இந்த மலைகள் எல்லாம், கோபம், பொறாமை அல்லது வேறு விதமான ஆசை என்கின்ற இந்த மலைகள் எல்லாம் நாம சமதளமாக்கி, கவலை, கண்ணீர் அப்படிங்கிற அந்த பள்ளத்தாக்கெல்லாம் தூக்கி தூரமா போட்டுட்டு அவற்றை சமப்படுத்தி கடவுளுடைய வார்த்தையை நம்முடைய வாழ்வாக மாற்றிக்கொள்ளுகின்ற பொழுது, நமக்கு வழியாகிய இயேசு கிறிஸ்துவை தேர்ந்தெடுத்து அந்த வழியிலே நீங்களும் நானும் செல்லுகின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கை மாறுபடும். நாம் வேண்டி கேட்கின்ற அமைதி, நிம்மதி நம்முடைய குடும்பத்தில் தங்கும். அத்தகைய வரம் வேண்டி தொடர்ந்து இந்த திருப்பலியிலே ஜெபிப்போம். இறைவன் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் நாம் செய்கின்ற அனைத்து பணிகளையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அனைவரும் எழுந்து நின்று நம்முடைய விசுவாசத்தை அறிக்கையிடுவோம்.
விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகிறேன். அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றேன். இவர் தூய ஆவியால் கருவுற்று கன்னிமரியாவிடமிருந்து பிறந்தார். போந்தியு பிலாத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர் தெழுந்தார். விண்ணகத்துக்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கின்றார். அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார். தூய ஆவியாரை நம்புகின்றேன். புனித கத்தோலிக்க திரு அவையை நம்புகின்றேன். புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகிறேன். பாவ மன்னிப்பை நம்புகின்றேன். உடலின் உயிர்ப்பை நம்புகின்றேன். நிலை வாழ்வை நம்புகின்றேன். ஆமேன்.
அனைவரும் கண்களை மூடி கரங்களை கூப்பி நம் ஒவ்வொருவருடைய தேவைகளுக்காக, இந்த உலகினுடைய தேவைகளுக்காக மௌனமாக ஜெபிப்போம்.